எங்களுடைய இயக்கத்தினுடைய மாநகர திராவிடக் கழக தலைவர் புதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் முனியசாமி தோழர் முனியசாமி அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவையொட்டி பவள விழாவையொட்டி அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பல்வேறு அல்லவர்களை பற்றி சந்தித்து சோதனைகளை சந்தித்து சாதனைகளாக்கி வளர்ந்திருக்கிறார் என்பதை விறகு வண்டி முதல் விமானம் வரை என்ற ஒரு நல்ல தலைப்பில் அவருடைய தன் வரலாற்றை எழுதியிருக்கிறார் அந்த நூலை வெளியிடக்கூடிய நிகழ்ச்சிக்காக நான் வந்திருக்கும் நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் சக தோழர்களாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னாலே அதுவும் மதுரை மாநகரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி ஆகவே நம்முடைய சந்திப்பில் சந்திப்பில் கல்வி கேட்டோம் கள்ளக்குறிச்சி பேச்சு ஒரு அதாவது ஒரு அரசாங்கம் தன்னுடைய கடமைகளை செய்கிற நேரத்தில் காவல்துறையின் மூலமாகவும் ரெவன்யூ துறை மூலமாகவும் அதிகாரிகள் தான் அவருடைய நடைமுறை செய்ய முடியும் அவர்களை பொறுத்தவரையில் என்னென்ன செய்ய முடியுமோ அதை அத்தனையும் செய்திருக்கிறார்கள் அதிகாரிகள் பல நேரங்களில் தவறு எடுத்த அதிகாரிகள் காரணமாக அந்த நிலைமை அங்கே ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்த உடனே இன்னும் வேறு ஏதாவது சிக்கல்கள் இருக்கிறதா என்பதற்காக ஒரு தனி நீதிபதியையும் நல்ல அளவிற்கு நியமித்திருக்கிறார்கள் எனவே அவர்கள் உடனடியாக இந்த செய்தி வந்தவுடனே அமைச்சர்களை அனுப்பியிருக்கிறார்கள் உடனடியாக என்னென்ன செய்ய முடியுமோ அதை இருபத்தி நாலு மணி நேரத்தில் முதலமைச்சர் மின்னல் வேகத்தில் அவைகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள் எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த பிரச்சனையை தங்களுக்கு ஏற்பட்ட நாற்பதுக்கும் நாற்பது என்ற மிகப்பெரிய தோல்வியிலிருந்து எப்படி மீழுவது என்று தத்தளித்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த வெள்ளத்தில் மூழ்கி தத்தளித்து கொண்டிருக்கிற ஒருவருக்கு ஒரு சின்ன கட்டை கிடைத்தால் அதையே தங்களுக்கு தெப்பமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி அளவிற்கு இதை அதிக அளவுகா அளவுக்கு அதிகமாக அரசியலாக்குகிறார்கள் அவ்வளோதான் தவறு வேறும் இல்லை எந்த பணியையும் வருமுன்னர் காக்க வேண்டும் என்பதில் அக்கறை அரசாங்கத்துக்கு எல்லா துறையிலும் உண்டு ஆனால் அதையும் மீறி அரசு எந்திரங்களிலே சில இடங்களிலே கோளாறாகி காவல்துறையினர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்பட உடனடியாக அவர்களை மாற்றி இருக்கிறார்கள் வெளியே அனுப்பி இருக்கிறார்கள் மற்றவர்களை போட்டிருக்கிறார்கள் இறந்தவர்களுக்கு என்னென்ன பெய்ய வேண்டும் மற்றவர்களுக்கு எந்தெந்த மருத்துவமனையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை வேறு எந்த அரசாங்கங்கள் இதற்கு முன்னாலே மாநிலம் தழிய அளவில் இந்தியா அளவிற்கு ஏராளமான விஷச்சாராய சாவுகள் நடந்திருக்கின்றன தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கிறது இதற்கு முன்னாலே இருந்த ஆட்சியாளர்கள் தானே நடந்திருக்கிறது அவைகளெல்லாம் காட்டாத வேகத்தை நம்முடைய முதலமைச்சர் காட்டியிருக்கிறார் அமைச்சர்களை வேகமாக புரட்டியிருக்கிறார் சட்டமன்றம் நடக்கிறது என்று தெரியும் ஆகவே சட்டமன்றத்திலும் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார் இப்படி எல்லாவற்றையும் செய்துவிட்ட நேரத்தில் இன்றைக்கு தங்களுடைய தோல்வி மிகப்பெரிய படுதோல்வியிலே இருந்து மீழுவதற்கு என்ன வாய்ப்பு என்பதற்காக இதை செய்கிறார்களே தவிர அது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு இது அவர்களுக்கு எண்ணெய் செலவாக முடியுமே தவிர பிள்ளை பிழைக்காது காரணம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அது இருக்கிற காரணத்தால் தான் வருகிறது அது மட்டுமல்லாமல் அதிமுகவை பொறுத்தவரையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட நாங்கள் போட்டியிட்டு இன்னொரு தோல்வியை சந்திக்க நாங்கள் தயாராக இல்லை என்பதற்கு பின்வாங்கிய நிலையில் அவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் அதிலே இருந்து மீழுவதற்கு இது வாய்ப்பாக இருக்கும் என்று அதிமுக எதிர்கட்சி தலைவர் உள்ளே சென்று தன்னுடைய பணியை அங்கு பதிவு செய்து செய்வதற்கு பதிலாக அவர்கள் தன்னுடைய பொறுப்பை தட்டு கொண்டு இதுபோல வித்தைகளை செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர அது ஒரு தற்காலிகமாக இருக்கும் ஏனென்றால் இந்தியா முழுவதிலும் இதுவரையில் இங்கே மட்டும்தான் இந்த சாவுகள் நடந்திருக்கிறது அன்பல்ல அவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கிறோம் அவளுக்கு என்ன செய்கிறோம் இது ஏற்கனவே எந்த இடத்துல நடந்தாலும் ஏற்க முடியாது இது அத்தனை எங்கெங்கே ஓட்டை இருக்கிறதோ அவர்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதே மாதிரி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியை முழுமையாக விசாரித்து தகவலை கொடுங்கள் என்று கொஞ்சம் கூட அவர்கள் தாமதிக்காமல் அந்த நபர்கள் விசாரணையை தொடக்கி விட்டிருக்கிறார்கள் அந்த நீதிபதிக்கு நல்ல பெயர் உண்டு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்ய முடியுமோ ஒரு அரசாங்கம் அதை தெளிவாக செய்திருக்கிறது எதிர்க்கட்சிகளுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று அவள் கருதிக்கொண்டு அதை பிடித்து கொண்டு அதற்கு அளவுக்கு அதிகமான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இதுதான் தவிர முழுக்க முழுக்க இது அரசியல் நாடகமே தவிர அது மனித நேயத்தை கோடு சேர்ந்த ஒரு பிரச்சனை இல்லை ஆட்சி பொறுப்பேற்று சார் ஆட்சி பொறுப்பேற்று மூன்று வருடங்கள் ஆயிடுச்சு ஒரு வருஷமோ நாலு மாசமோ அஞ்சு மாசமோ ஆகலாம் இதுவரை தமிழக அரசு என்ன விதமான நடவடிக்கைகளை எடுத்திருந்தது ஏற்கனவே எல்லா விதமான நடவடிக்கையும் எடுத்து ஆட்சி பொறுப்பேற்று உங்களுடைய வார்த்தைப்படியே இந்த மூன்று மாதங்களிலே இவ்வளோ பெரிய விபத்துகள் நடந்திருக்கிறதா ஒரு விபத்து என்பது எப்போது வேணுமா நடக்கலாம் இந்த விஷச்சாராயம் என்பது விபத்து போன்றது அதிலே இருக்கிற அதுக்கு யார் காரணமானவர்களோ அவர்களிடம் அவர்களுக்கு பரிந்து பேசியோ அவர்களை நியாயப்படுத்துவதற்கோ அவர்களை காப்பாற்றுவதற்கோ ஆட்சியாளர் தயாராக இல்லை ஐஏஎஸ் அதிகாரியாக எந்த அரசாங்கத்தில் உடனடியாக கலெக்டரை வெளியே அனுப்பி இருக்கிறார்கள் எந்த இடத்துல உடனடியாக மற்றவர்களை அனுப்பியிருக்கிறார்கள் ஆகவே இவைகள்னால் இருக்கிறது மூன்று ஆண்டுகளில் மற்ற இடங்களில் என்ன நடந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் மூன்று ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் இதுவரையில் எந்த விதத்திலும் அவர்கள் பின்வாங்கவில்லை ஆனால் அதற்காக என்ன செய்ய முடியுமோ அதை செய்திருக்கிறார் முதலமைச்சரே ஒவ்வொருவரும் போலீஸ்காரர்களாக இருக்க முடியாது ஏனென்று சொன்னால் எல்லாரும் ஒரு அரசு எந்திரம் இருக்கிறது அந்த அரசு எந்திரத்தில் பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன ரெவன்யூ துறை இருக்கிறது வருவாய்த்துறை இருக்கிறது காவல்துறை இருக்கிறது அவரவர்கள் அவருடைய கடமை செய்ய தவறுகள் நேரத்தில் அவர்களுடைய கடமையை யார் தவறு செய்தார்களோ அவர்களை கண்டிக்க வேண்டியதும் திருத்த வேண்டியதும் மாற்ற வேண்டியதும் இனி நடக்காமல் செய்ய வேண்டியதற்கு என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் ஒரு முதலமைச்சரோ ஒரு அரசாங்கமோ செய்ய முடியுமே தவிர வேறு இருக்க முடியாது இதுதானே தவிர மனித நேயத்தில் அவர்களுக்கு யாருக்கும் எந்த விதமானது இல்லை மருந்து இல்லைன்னு சொன்னாங்க உடனே மருந்து இருக்குன்னு அமைச்சர் தெளிவாக தெளி சொல்லியிருக்கிறார்கள் நான் மிகவும் வருந்தத்தக்கது அதிர்ச்சிக்குரியது நடக்கக்கூடாதது நடந்தது என்பதெல்லாம் உண்மை அதை அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இனி நடக்க கூடாது இருப்பதற்கு என்ன செய்வது என்பதற்குத்தான் தனிநபர் நீதிபதி போன்றவர்களுக்கும் கடுமையான நடவடிக்கைகள் குற்றவாளிகள் மீது நடக்கும் மிக ஆந்திர முதல்வர் வந்து சந்திரபாபு நாயுடு தடுப்பணை கட்டுவோம் சட்டசபையில் பேசியிருக்காங்க ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வந்து பாலாட்டம் குறிக்க வந்து தடுப்பணை கட்ட கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனா தமிழக அரசு தரப்புல இருந்து இன்னும் எந்த விதமான எதிர்வினை அதாவதுங்க ஒவ்வொரு இடத்துலயும் இந்த முதல்லயே இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் இது ஆரம்பத்துக்கு முதல் முறையாக அவர் சொல்லலை இப்போ வந்திருக்க உடனே சொல்கிறாங்க ஏற்கனவே அதுக்கு தடுப்பணையை அவர் தானாக கட்ட முடியாது ஏனென்றால் இப்போ இருக்கிற சட்டப்படிய பார்த்திகளானால் அதுக்குடிய அணைக்கும் வந்து மா மத்திய அரசு ஒன்றிய அரசினுடைய அந்த விவகாரம் கேட்டு தமிழ்நாடு அரசனுடைய விருப்பத்துக்கு மாறாக அவர் செய்ய முடியாது நாம் அவருடைய ஓட்டு வாங்கியிருக்கிறாரு அதுக்கு அவர் சொல்லணுங்கிறதுக்காக அந்த மக்களுக்கு அதை சொல்லி கொண்டிருக்கிறார் அந்த ஊர் அரசியலில் அவர் அங்கே எதிர்கட்சியிலிருந்து அவர் தப்பிக்கணுங்கிறதுக்காக சொல்லி கொண்டிருக்கிறார் ஏற்கனவே அவருடைய சொன்ன காலத்திலிருந்து நாம் அதை எச்சரிக்கை அம்மா தமிழ்நாடு ஆந்திரா மட்டும் இல்லை இன்னொரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கேரளாவில் அதை உயர்த்தக்கூடாது என்று சொல்லி கொண்டிருக்கிறாரு கர்நாடகத்தில் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு ஆகவே எந்தெந்த மாநிலத்தில் இருந்தாலும் உறவுகள் வேறு உரிமைகள் வேறு ஆனால் உறவுகள் எப்படி இருந்தாலும் உரிமைகளை விட்டுக் கொடுப்பாது தமிழ்நாடு அரசு என்பதை அவ்வப்போது வலியுறுத்த வேண்டிய தான் வலியுறுத்துவதற்கு இந்த அரசு தவறுவதில்லை மற்றவர்களும் இந்த கூட்டணி கட்சிக்காரர்களோ மற்றவர்களும் இதில் கட்சி பிரச்சனை இல்லாமல் ஒரு ஒற்றுமையாக இருந்து எதிர்க்க வேண்டிய பிரச்சனை ஆகவே அதில் அரசியலுக்கு கண்ணோட்டம் தேவையில்லை ஒவ்வொரு முறை இது மாதிரியான சவால்கள் வரும்பொழுது மத்திய அரசு தன்னுடைய என்சிஆர்டி தான் சொல்றது தேசிய மனித உரிமை ஆணையத்தை நடந்த போதும் அனுப்பிச்சாங்க இப்பவும் இதே போல நம்ம ஒரு நபர் கமிஷனை போட்டு விசாரணைங்க தமிழக அரசு அறிவித்த பிறகு கூட மத்திய அரசு இது போல தேசிய மனித உரிமை ஆணையம் தேசிய பெண்கள் ஆணையத்தான் அனுப்பி விசாரணை நடத்துகிறார்களே அரசியல் உள்நோக்கத்துல மத்திய அரசு ஏனென்றால் இந்த தேசிய உரிமை தேசிய உரிமை கமிஷன் இருக்குங்கள இந்த கமிஷனுடைய அதிகார எல்லை என்னன்னு புரியாமையே இந்த செய்தி தலைப்பாக்கிறதுக்காக போறாங்க அவர்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்து யாரையும் வர சொல்கிறதுக்கோ அல்லது மற்றவர்கள் நாங்கள் தண்டனை அடிக்க அப்படி விசாரிக்கிறதுக்கோ ஒரு நீதிபதிக்குரிய அதிகாரங்கள் கிடையாது ஆகவே அவர்களும் வந்து வித்தை காட்டுறதுக்காக செய்கிறார்களே தவிர அவர்களுக்கு சட்டப்படி அவர்கள் யாரையும் தண்டிக்கிறதுக்கு உரிமையும் கிடையாது அவர்கள் வச்ச விவரம் கிடையாது அந்த சட்டத்தில் இருக்கிற அதிகாரம் என்னங்கிறத சொல்லட்டும் எந்த சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் அவர்கள் நடக்கிறார்கள் என்பதை சொல்லட்டும் நாங்கள் பதில் சொல்கிறோம் ஆகவே இது ஒரு வித்தை அதே மாதிரி சிபிஐ இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஐ சிபிஐ வேணும்னு உண்ணாவிரதம் இருக்கிறேன் சிபிஐ வேணும் அப்படின்னு ஒன்று எல்லாரும் சிபிஐ அந்த எல்லோரும் அரகர் நம பார்வதி பதேன்னு சொன்ன உடனே சுண்டல் கொடுக்குறவன் எல்லாரும் சேர்ந்து அரகர் நமபார்வையின் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க இதே இதில் அதிமுகவினுடைய முன்னாள் முதல்வராக இருக்கிற ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன சொன்னாருங்கிறது சட்டமன்ற குறிப்பில் இருக்குது சிபிஐ என்ன வானத்திலிருந்து குதித்தவர்களா என்று கேட்டார்கள் இதை அவர்கள் பழனிசாமிக்கு மறந்து விட்டு மற்றவர்களுக்காக ஞாபகம் இருக்கணும் அது மட்டுமல்ல எப்போ ஒருத்தர் சிபிஐ அனுமதி கொடுக்க முடியும்னா ஏற்கனவே அவர் ஒன்றும் செய்யாம இருந்தா நீங்க சிபிஐயை கேட்கலாம் அவர் ஏற்கனவே ஒரு நபர் கமிஷன் போட்டாங்க போட்டது மட்டுமல்ல தகுந்த உயர்நீதிமன்ற ஒரு சாதாரண ரெவன்யூ அதிகாரியை போடல உயர்நீதிமன்ற நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை கோகுல்தாஸ் என்பவரை போட்டிருக்கிறாங்க அந்த ஒரு நபர் விசாரணையின் மூலமாக இது ஒன்றும் வராது ஒன்றும் பெரிய அளவுக்கு வராது அதனால நாங்கள் சிபிஐ கேட்குறோன்னு ஒரு நொண்டிச்சாக்கு சொல்கிறாங்க இது எதை நினைச்சுக்கிட்டு சொல்கிறான்னு தெரியாது ஒருவேளை அவர் ஒரு நபர் கமிஷன் போட்டார் ஜெயலலிதாவுடைய சாவு இயற்கையானதா அல்லது எப்படின்னு ஒரு நபர் போட்டார் ஒரு நீதிபதி தான் போட்டார் தவிர பல நீதிபதிகளை போட்டரில் ஒருவேளை அது எப்படி நடந்ததுன்னு அவருக்கு தெரியும் ஒரு அதை நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு நபராக இருக்காது இது நிச்சயமாக அதில் போட்டவங்களே எவ்வளோ பின்வாங்கினாங்க யார் வழக்கு முன்னால் வச்சவங்களே யார் பின்வாங்கினாங்க யார் சாட்சியம் சொல்லலைங்கிற கதைக்கெல்லாம் நான் வேண்டியல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பத்திரிக்கையாளர்களுக்கு ஆகவே தான் இது அந்த மாதிரி ஒரு நபர் இல்லை சுதந்திரமாக இயங்கக்கூடியவர்கள் அவங்க அவங்கவுங்க அரசியலுக்கேற்ப வசதிக்கேற்ப பருவத்துக்கேற்ப காற்றடிப்பதற்கு ஏற்ப திரும்பக்கூடிய ஒரு நபராக இருக்க முடியாது அந்த வகையில் நான் யார் வழக்கு போட்டார்களோ அவர்களே கடைசியில சாட்சியம் சொல்றதுக்கு தயாரா இல்ல அங்க அந்த ஒரு நபர் கமிஷன் வேற இது வேற ஆகவே அதை கொண்டு இங்கே வந்தால் அவர்கள்தான் அடைவார்களை தவறு வந்து கிடையாது நன்றி வழக்கம் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் ஆமா மாநில அரசு நடத்த முடியாதுங்கிறது நடத்தினாலும் பயன் இருக்காது ஏன் கேட்டா நாங்க எல்லாமே அதுல தெளிவா இருக்கிறவங்க வாரியாக கணக்கெடுக்கணுங்கிறதுக்காக எல்லா இடங்கள்லையும் தீர்மானம் போட்டு பேசி கொண்டு வருகிறவர்கள் நாங்கள் ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொது கணக்கெடுப்பு என்றது சென்சஸ் என்பதை எடுக்கிறது யாருடைய உரிமை முழுக்க முழுக்க மத்திய அரசு ஒன்றிய அரசினுடைய உரிமை அந்த ஒன்றிய அரசில் இதை செய்யணுங்கிறதுக்காக தான் பீகாரில் இருந்து எதிர்கட்சியினர் இன்றைய நிதிஷ்குமார் அவர்கள் அங்கே போயிருக்கிறார அவருடைய தலைமையில் பாஜகவினர் உள்பட அழைத்து போய் நேரடியாக மோடியை பார்த்தார் அதில் அவர்கள் தெளிவாக நல்லது என்று சொன்னால்தான் அதை வைத்துக்கொண்டு சொல்ல முடியும் ஏன்னு கேட்டால் இப்போ யார் வழக்கு போட்டாலும் மராத்தியத்தில் வழக்கு போட்டாலும் அதிகப்படுத்தினாலும் அதே மாதிரி வேற இடங்களில் வழக்கு போட்டு அதிகப்படுத்தி இடஒதுக்கீடு கொடுத்தாலும் வன்னியர் சமுதாயத்துக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்று இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிற சட்டமாக இருந்தாலும் ஒரே வார்த்தையில் நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்துலேயும் உயர் நீதிமன்றத்துலேயும் என்ன சொல்கிறாங்க ஐ விட் குவான்டிஃபையபிள் டேட்டா அப்படிங்கிற ஆங்கில சொல்ல பயன்படுத்துகிறாங்க அதாவது நீங்கள் அதிகாரபூர்வமாக தயாரிக்கப்பட்ட புள்ளி உரக் கணக்குகள் இருக்கிறதான்னு கேட்குறாங்க ஆனால் பத்து சதவீதம் பொருளாதார அடிப்படையில் உயர்ஜாதி ஏழைகளுக்கு கொடுப்போங்கிறப்ப இந்த கேள்வி வரல நீதிமன்றத்தில் அது நீதிமன்றங்களுக்கு தான் நீதிபதிகளுக்கு தான் வெளிச்சம் அதுதான் மிக முக்கியம் ஆனால் அப்போ அது வேறு ஐயா இல்லை ஆனால் இந்த கேள்விகள் கேட்கறதுனால மீண்டும் மாநிலத்தில் செஞ்சு அதே பீகாரில் எப்படி செல்லாதுன்னு சொன்னார்களோ அதே மாதிரி செய்து வீணாகணும் ஆகவே உள்ளபடியே சமூக நீதியில் அக்கறை இருக்கிற இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிற காரணத்தால் தான் முதல்வர் முறையாக செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இப்போது அதை வலியுறுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் இப்போ இன்றைய மோடி அரசுக்கு முழு மெஜாரிட்டி இல்லை அவர்களை யாரை நம்பியிருக்காங்க ரெண்டு கால்களை தான் நம்பியிருக்காங்க மிக முக்கியமாக ஒருத்தர் சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் இன்னொன்று பீகாரில் இருக்கக்கூடிய அவர் மிக முக்கியமாக அவர் ரொம்ப தெளிவாகவே அவருடைய இடத்துல போட்ட உடனே அது செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அதே கதி நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் செய்வன திருந்த செய் என்ற அடிப்படையில் வர்றார்கள் இப்போ அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு இருக்கிறதுல அதை காட்டி அது அறுபத்தஞ்சில் தான் பார்த்தாங்க நிற்கல அது ஏன்னு கேட்டால் நாம் செஞ்சுருக்கிற அஸ்திவாரம் பலமானது ஒன்பதாவது அட்டவணை பாதுகாப்பு என்பதற்காக அரசியல் சட்டமே திருத்தப்பட்டு நடந்திருக்கிறது முழுக்க முழுக்க அதுக்கு யார் காரணங்கிறது உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பலத்தோடு செய்தால் அது வெற்றி அடையும் ஆகவே தான் மீண்டும் இந்த அரசாங்கம் செய்து அது நீதிமன்றத்துக்கு மறுபடியும் போய் மறுபடியும் செல்லாது என்ற ஒரு நிலையை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் மு ஸ்டாலின் அவர்கள் எங்களை போன்றவர்கள் எல்லோரையும் கலந்து தெளிவாக நாம் வலியுறுத்த வேண்டியது மத்திய அரசாங்கம் தெளிவாக நடத்தணும் அதுதான் மிக முக்கியம் மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துறதுக்கு நல்ல வாய்ப்பு நிதிஷ்குமார் தானே முட்டு கொடுத்துட்டு இருக்காரு அவர் இழுத்தார் தான் போதுமே எல்லாத்துக்குமே தலையில ஆகவே ஆகவே வாரியாக கணக்கெடுத்து சொல்லுங்கன்றாரு அது மட்டுமல்ல நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் கூட்டணி கட்சி வரும்போது வேறு யாரும் அவ்வளோ நெருங்க முடியாது மோடி காதலையும் நல்லா அணைச்சி பேசுகிறாரு அதே மாதிரி அவர்கள் உத்தரவு போட்ட உடனே தான் இங்கே நீங்கள் போய் கலங்க நீங்கள் அவங்களுக்கு இடம் கொடுங்கன்னு மேலேருந்து உத்தரவு வந்தவுடனே விக்கிரவாண்டி தேர்தலில் கூட நாங்கள் போட்டியிடல அவருக்கே கொடுக்கறவுடனே எல்லோரும் சொல்லக்கூடிய அளவுக்கு மேலேருந்து வர்றாங்க அவ்வளவு நெருக்கமான உறவு இருக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த பிரச்சனையில் சாதிவாரி கணக்கெடுக்க சீக்கிரம் முடிக்கணும் முடிக்கலையே இருபத்தி ஒன்றுலேருந்து இதுவரையில் வரலாற்றில் இருபத்தி ஒன்றாவது வருஷத்தில் செய்திருக்க வேண்டியதை இருபத்தி நாலு வரையில் செய்யலை தேர்தலை காரணமாக காட்டி வேறு சாக்கு போக்கு சொன்னார்கள் இப்போ தான் எல்லாம் வந்தாச்சே இப்போ தான் செல்வாக்கு இருக்க கூட்டணி அரசாங்கம் தான் இப்போ நடக்குது தனியாக பாஜக அரசாங்கம் நடக்கலையே கூட்டணியினுடைய அங்கம் தானே இவர்கள் எனவே இந்த அந்த தங்கங்கள் ஏன் வந்து அந்த அங்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஏன் போய் அங்கே செய்திருக்கக்கூடாது இதுதான் நம்முடைய கேள்வி ஆகவே தான் சமூக நீதி எல்லாருக்கும் கிடைக்கணும் சமூக நீதியை பொறுத்தவரையில் அதனுடைய அடித்தளம் என்னன்னா ஒரே வழிதான் அனைவருக்கும் அனைத்தும் இந்த அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கிற மாதிரி செய்யக்கூடிய இருக்குன்னா ரொம்ப செய்யணும் ஒரு முறை ஏற்கனவே தோற்று போய் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன காரணம் நாலு மணிக்கு தேர்தலில் அறிவிக்க போகிறாங்க போன போர் தே பொது தேர்தலில் மூன்று மணிக்கு இது அவசர அவசரமாக இந்த அவசர கோலம் அள்ளித்தளித்ததுன்னு போட்டாரு அதனால் சட்டப்படி அது சரியானபடியான முயற்சி இல்லை அதனால் அந்த ஓட்டைகளெல்லாம் எல்லாம் சொன்னார்கள் அதே நிலை தன்னுடைய அரசுக்கு ஏற்பட கூடாது என்றதில் முன் வறுமுன்னர் காக்கக்கூடிய உணர்வோடு இருக்கிறார் அதில் அதனால தெளிவாக என்ன சரியான வழிமுறையோ அதை சொல்கிறார் எனவே நாங்கள் சமூக நீதிக்கு விரோதிகள் அல்ல அனைவருக்கும் அனைத்து கிடைக்க வேண்டிய என்பதற்கு எதிரானவர்கள் அல்ல அல்லது குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினருக்கு இடம் எடுக்கக்கூடாது என்பதற்கு மாறான கருத்து அல்ல செய்வதை சரியாக செய்து கிடைக்க வேண்டியதை சரியாக செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அடையாளம் அதன் காரணமாகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் ஒரே தீர்வு அதை வலியுறுத்த வேண்டும் இப்போ எல்லாரும் அந்த கருத்தை சொல்லி கொண்டிருக்கிறதுனால கூட்டணி கட்சியிலேயும் அந்த கருத்து இருக்கிறதுனால அதுக்கு அவள் சொல்லி அதுக்கு வந்தால் நம்ம எல்லாருக்குமே நல்லது இந்தியா முழுவதும் பலன் பெறக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் நன்றி வணக்கம்